புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம். இந்த அற்புதமான புரட்டாசி மாதத்தில் இந்த ஒரு செயலை மட்டும் கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரே ஒரு செயலை கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த செயலை செய்யாமல் இருந்து பெருமாளின் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே எல்லா வைணவ தலங்களிலும் பக்தர்கள் கூட்டம் அலை மோதும். எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு அப்படிங்கிறது ரொம்பவே உகந்த மாதமாகவே பார்க்கப்படுது. இந்த அற்புதமான புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது புண்ணியத்தை அதிகரித்து கொள்ள ஒரு மாதம் அப்படின்னு நம்பப்படுது. இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பண்டிகைகள் நிறைந்த இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை மட்டுமல்லாமல் திங்கட்கிழமை, புதன்கிழமை பெருமாளுக்கு வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவே பார்க்கப்படுது. இந்த விரத வழிபாடுகள் மகாலட்சுமியை மகிழ்ச்சி அடைய செய்யும் அப்படின்னும் அன்னை மகாலட்சுமியோட அருளால் நம் வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படின்னும் நம்பப்படுது. அதனால தான் இந்த புரட்டாசி மாதத்தில் வழிபாட்டுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஒரு மாதம் அப்படின்னே நம்பப்படுது. இந்த மாதத்தில் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், திருமணம் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பதும் இந்த ஒரு காரணத்திற்காகத்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான புரட்டாசி மாதத்தில் மகாலட்சுமி விரதம், தசாவதார விரதம், கதலி விரதம், அனந்த விரதம், பிரதமை, நவராத்திரி பிரதமை, சஷ்டி, லலிதா விரதம் இந்த மாதிரி விரதங்கள் ரொம்பவே விசேஷமாக பார்க்கப்படுது.